அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லாத ஒரு புதிய உச்சத்தை இன்னைக்கு தொற்றுச்சு நண்பர்களே. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு நண்பர்களே தங்கம் விலை. கடந்த மாசத்துலேயே சொன்னேன், டிசம்பர் முடியறதுக்குள்ள தங்கம் விலை ஒரு லட்ச ரூபாய் தொற்றுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு லட்ச ரூபாயை தாண்டிடுச்சு நண்பர்களே. வாங்க இந்த வீடியோவில் இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய், எட்டு கிராம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய், பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய், நூறு கிராம் வாங்கினீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி நானூறு ரூபாய், ஒரு கிலோ பார் வெள்ளி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் வெள்ளி விலையும் கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிராமுக்கு மூன்று ரூபாயும் கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாயும் வெள்ளி விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபாய். சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினொன்னாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூறு ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு இரநூத்தி பதினெட்டு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன்ல கம்பேர் பண்ணா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் நேற்றை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய். சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு இரநூறு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன்ல நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் நேற்றை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. குறையும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் இரநூறு ரூபான்னு குறையுது நண்பர்களே. ஆனால் அதிகரிக்கும் போது மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் அதிகரிக்குது நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். இந்த நாளையே தங்கம் விலை மறுபடியும் அதிகரிச்சாலும் சரிஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.